ஜெய் ஜெய், அப்படியே ஜெய்.
எவ்வளவோ செலவு பண்ணி இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. அனைவரும் கொஞ்சம் அமைதியாக கேளுங்க ப்ளீஸ். நண்பர்களே, உறவினர்களே, கொஞ்சம் அமைதியா பேசுங்க. பேசுறதுக்கு எல்லாருக்கும் கேட்கல. எத்தனை சார்கள் பேசினாங்க. எவ்வளவோ நேரத்தை செலவு பண்ணிட்டு நம்ம வந்து உட்காந்துருக்கோம். எதை வந்தோ போகணுன்ற இல்லாம யார் யார் என்ன கருத்து பேசி அதை கேளுங்க ப்ளீஸ். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாட்டு நாட்டு நாய்கள் என்ற பழமொழிக்கு எடுத்துக்காட்டாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அருமையான மாலை வேளையிலே தமிழ்நாடு கால் மருத்துவமனை அறிவியல் பல்கலைக்கழகம் மற்றும் கால்நடை மருத்துவக் கல்லூரி தேனி ஆராய்ச்சி நிலையம் இணைந்து நடத்தும் இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு பெரும் உதவி செய்த தமிழக அரசு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னன்னா, இன்னைக்கு நாட்டு நாய் வந்து முதல்ல வந்து நம்ம வீட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காவலாளியா வளர்த்தோம். இன்னைக்கு எல்லாருமே செல்ல பிள்ளையா வச்சுக்கிறோம். வீட்டில் ஒரு ஒரு வீட்லயும் எல்லாருமே செல்ல பிள்ளையா தான் நாய் வளர்க்குறோம். நாயின்னு சொல்லக்கூடாது, இனிமே செல்ல பிள்ளைன்னு சொல்றோம். அங்க பாருங்க, அங்க ஒரு அக்கா அழகா தூக்கி வச்சுருக்காங்க மடியில. கூடவே படுக்கும், கூடவே எல்லாம் செஞ்சு அழகா பண்ணோம். அதனால நாயின்னு சொல்லாம செல்ல பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கோம். நாட்டு நாய் வளர்ப்புக்கான கருத்தரங்கு அனைத்து மாவட்டத்திலையும் இதே மாதிரி நடக்கிற மாதிரி தமிழக அரசு இது மூலியமா நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுக்கிறோம். அருமை மாமா எங்க சதீஷ் மாமா வந்திருக்காப்புல. அவர் வந்து ஐடி பார்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. நாட்டு நாய் மேல இருக்கிற ஒரு ஈர்ப்பை எடுத்து இன்னைக்கு ஒன்றல்ல ரெண்டல்ல உசிலம்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 125, 150 நாய்க்கு மேல ஒரே இடத்துல வச்சு வளர்த்துட்டு இருக்காரு. வியாபார நோக்கமெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டுல நாட்டு நாய்கள் நிறைய வரணும்னு ஒரே காரணம். மாமா கொஞ்சம் எந்திரிங்க, எந்திரிச்சா நல்லா இருக்கும். மாமா முன்னாடி இருந்தா கூட நல்லா இருக்கும். ஐடியில் வேலை பார்க்குறாரு, பல லட்சம் சம்பளத்தை வேணான்ட்டு நீங்க உட்காந்துருக்காரு. அதுபோல இதை ஏன் சொல்றேன்னா, எல்லாருக்குமே ஆர்வம் வரணும். ஒரு நாய் வளர்க்கலாம், ரெண்டு நாய், ரெண்டு பிள்ளைய வளர்க்கலாம், ஒரு பிள்ளைய வளர்க்கலாம், 10 பிள்ளையோட வளர்க்கலாம், சந்தோஷம். அதனால நாட்டு நாய்களை வளங்க, சந்தோஷமா இருங்க. சாரு சொன்ன அந்த மருத்துவ இதெல்லாம் ப்ராப்பராக செஞ்சீங்க. இன்னொன்று ஒரு கருத்து என்னன்னா, இந்த மருத்துவ உதவி ஆடு மாடுகள்லாம் கொடுக்குறாங்க. இந்த நாய்களுக்கும் வந்து தொடர்ந்து வில்லேஜ் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு வந்தாங்கனாக்கா தமிழக அரசு உதவி பண்ண சொல்றோம். அங்கங்கே எங்களை மாதிரி கடைக்கோடி கிராமத்தில் இருக்கோம், உசிலம்பட்டியில் இருக்கோம். கொஞ்சம் மருத்துவ உதவியெல்லாம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நாய்கள் தான் நிறைய வளர்ச்சி அடையும். பேச வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி.